நடிகர் விஜய் எதுக்காக வந்து சினிமாவை விட்டுட்டு அரசியலுக்கு வாரார் அப்படின்னா வந்து சினிமாவில் நல்ல படம் எடுக்கக்கூடிய டைரக்டர்கள் இன்னைக்கு வந்து பஞ்சமாயிட்டாங்க. இன்னைக்கு வந்து நல்ல டைரக்டர் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு டைரக்டர் தான் வந்து தமிழ் சினிமா அவங்கள தலையில் தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய டைரக்டராக இருக்காங்க. ஆனால் வந்து அவங்க வந்து மக்களுக்கு நல்ல படங்களை கொடுக்காங்களா அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக இல்லை. அதில் வந்து Nelson, logesh கனகராஜ், h. vinod இவங்க தான் வந்து தமிழ் சினிமாவை தூக்கி நிறுத்துகிற மாதிரி வந்து அடுத்தடுத்து ரஜினிகாந்தாக இருக்கட்டும் சரி, கமலா இருக்கட்டும் சரி, சூர்யாவாக இருக்கட்டும் சரி, விஜயா இருக்கட்டும், இவங்களுக்குள்ள மாறி மாறி வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா வந்து அரைச்சமாகவே திரும்ப திரும்ப வந்து அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. எந்த நடிகர்களுக்கும் தமிழ் சினிமாவில் நடிக்கிறதுக்கு பிடிக்காம போகிறதுக்கு மிக முக்கிய காரணம் இன்னைக்கு இது மாதிரி டைரக்டர்கள் இருக்கிறதுனால தான் வந்து சினிமாவை விட்டுட்டு அரசியலுக்கே போயிடலாம், இவ்வளோ கேவலமாக மட்டமாக வந்து நம்ம வந்து படத்தை கொடுத்தாகணுமா அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் எல்லா நடிகர்களும் தள்ளப்பட்ட போய் தான் விஜய் அரசியலுக்கு வரார்.